உடலுக்கு பல்வேறு மருத்துவ குணங்களை வாரி வழங்கும் பச்சை வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் தினமும் பார்க்கும் வாழைப்பழத்தில் பல வகைகள் இருக்கின்றனர். இதில் ஆண்டுதோறும் கிடைக்கும் பச்சை வாழைப்பழத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. உடல் எடை இழப்பு, நீரிழிவு, வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு இது மருந்தாக செயல்படும். இதனை சாப்பிடுவதால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதிக நார்ச்சத்து கொண்ட பச்சை வாழைப்பழம் வயிறு நிரம்பிய உணர்வை தரும். இது அதிக உணவு எடுத்துக்கொள்வதை தவிர்க்கும். ஆரோக்கியமற்ற உணவுகளையும் நாம் எடுக்க வாய்ப்பை கொடுக்காது. இதனால் உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் பச்சை வாழைப்பழம் முக்கிய பங்காற்றுகிறது. வெயில், உடல் உஷ்ணம் உட்பட பல்வேறு பிரச்சனைகளால் சிலர் வயிற்றுப்போக்கால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். இவ்வாறானவர்கள் பச்சை வாழைப்பழம் சாப்பிட நன்மை உண்டாகும். இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு வலு சேர்க்கும். வாந்தி, சோர்வு, குமட்டல், தலைவலியை குறைக்கும். பல உணவுகளை தயாரிக்க பிரதானமாக பயன்படுத்தப்படும் பச்சை வாழைப்பழம் செரிமான அமைப்பை மேம்படுத்தும். செரிமான சிக்கல், அமிலத்தன்மை, வாய்வு, மலச்சிக்கல் போன்றவற்றை எதிர்கொண்டு உடலை மேம்படுத்த உதவும். உணவை விரைந்து செரிமானம் அடைய உதவும் என்பதால் வயிற்றில் கனமான உணர்வு தவிர்க்கப்படும். பச்சை வாழைப்பழத்தின் கிளைசமிக் குறியீடு குறைவு என்பதால் இன்சுலின் ஹார்மோன் மெதுவாக வெளிப்படும். இதனால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனளிக்கும். அதே நேரத்தில் அளவு என்பது முக்கியம். பச்சை வாழைப்பழத்தில் இருக்கும் vitamin C, vitamin E, vitamin B6, vitamin K போன்றவை உடலின் நொதி செயல்முறைக்கு உதவி செய்யும். வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கும். வயிற்று உப்பசம் சரியாகும்.